வணக்கம், welcome to treasury of traditional cooking videos. Nagai Nimmi's VEG Kitchen, உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி நாகப்பட்டினம். நமது பதிவில் சிம்பிள் இன்கிரீடியன்ட் ஷார்ட்டமாக சுவையான சமையல். இப்போ ட்ரெண்ட் என்ன? Protein rich idli, weight loss idli, diabetes இட்லிக்கு சாப்பிட்றவங்க இட்லி, அரிசி வேண்டாத இட்லிகள், no rice idli. இப்போ அந்த காலத்தில் நம்ம அப்படி தான் சாப்பிட்டோம். புழுங்கல் அரிசி சேர்த்து சாப்பிட்டோம், அப்புறம் கம்பு கேழ்வரகு வச்சு சாப்பிட்டோம், முடக்கத்தான் இட்டு அப்புறம் கீரை வகைகள் சேர்த்து இட்லி சாப்பிட்டோம். இப்போ நார் சத்து மிகுந்த காய்கறி சேர்த்து இட்லி சாப்பிட்டுட்ருக்கோம். இப்போ பருப்பு மட்டும் சேர்த்து இட்லி சாப்பிட்றதுல நானுமே நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்கேன். என் பிளேலிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கு பாசி பருப்பு இட்லி நான் எங்கள் மெத்தடில், நாங்கள் எப்பயும் செய்கிற மெத்தடில் கொடுத்துருக்கேன். அது 3 வகையாக கொடுத்துருக்கேன். எப்படின்னா அந்த பாசி பருப்பு இட்லி செய்யலான்னு கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ நான் கடலை பருப்பு பாசி பருப்பு சம அளவு 200 200 கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கிராம் கணக்கு கஷ்டமாக இருக்குதுன்னா டம்ளர் அளந்துக்கோங்க. இப்போ 200 கிராமுக்கு எனக்கு வந்து 24 இட்லி வரும். இப்போ நம்ம என்னதான் நல்லா அலம்பி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போ நான் காலை 6 மணிக்கு செய்ய போகிறேன். அதனால் நான் நைட்டு அலம்பி ஊற வச்சுட்டேன். நைட் ஃபுல்லாக ஊறிச்சு. பருப்பு தான், ஆனால் நுர போகமா அப்படின்னு பார்க்காதீங்க, நுரையெல்லாம் நல்லா வரும். இப்போ நைட்டே ஊற வச்சு இப்போ காலைல பாருங்கள், என்னென்னா நல்லா தாராளமாக தண்ணி வைக்கணும். ஏன்னா ஊற ஊற பருப்பு தண்ணி இழுக்கும். நல்லா தாராளமாக தண்ணி வச்சாச்சு. இப்போ காலையில் பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. தண்ணி மட்டும் சுத்தமாக வடிகட்டிடலாம். நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு காலைல 6 மணிக்கு நான் கிரைண்டர் போடுறேன். பாதி பருப்பு, ஏன்னா நல்லா நுர தட்டும். அதனால் நல்லா வந்து உப்பு கொஞ்சமாக போட்டு பாதியாக போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ ரொம்ப கொர கொரன்னு வேண்டாம், கொஞ்சம் ரவை பதுக்கு பாருங்கள் எப்படி நுரையா இருக்குது பாருங்கள். எடுக்கவே உங்களுக்கு தெரியல. இந்த சின்ன கரண்டியில் இட்லி வச்சாவே போதும். இப்போ இன்னொரு செட்டு நமக்கு கிரைண்டரில் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த மாவில் ஒரு 4 கரண்டி எடுத்து உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி புளிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாவு எடுத்தோம் இல்லையா, அந்த மாவு உடனே நான் அந்த சின்ன, அதாவது அந்த கரண்டி சின்ன கரண்டியில் இட்லி ஊற்றிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இட்லி ஊற்றி எப்பயும் போல் அவிச்சு நம்ம சாப்பிடலாம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்னும் ரொம்ப நல்லது. அப்படியே அரைச்சி அப்படியே செய்ய போகிறது, அதுவும் நமக்கு ஹெல்த்தி தான். இப்போ நம்ம இதுக்கு சட்னி, தோசை, சட்னி, சாம்பார் பொடி எது வேணாலுமே தொட்டுக்கலாம். அப்படி சின்ன சின்னதாக பாருங்கள், கலர்ஃபுல்லாக இட்லி உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. விண்டு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். விண்டு நான் காட்டியிருக்கேன். உள்ளார அப்படியே ஸ்பாஞ்சியாக இருக்குது. 6 நாளுமே நல்லாயிருக்கும். இப்போ சரி, இது இப்படியே நாம் சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு இப்போ இல்லை சாப்பிட முடியாதுக்கு இதை வந்து சுவை சேர்க்கலாம். இந்த சுவை புட்டு நம்ம சொல்வோம். இதை வந்து இனிப்பு, லெமன் பிழிஞ்சு, காரம் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையில் செய்யலாம். இப்போ இது இப்படி சாப்பிடும்போது குழந்தைங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். அதுலேயும் எந்த ஒரு இது நமக்கு கொலஸ்ட்ரால் எதுவுமே சேர்க்காத செய்யலாம். இப்போ இது புளிக்க வச்சது பாருங்கள். ஒரு காலைல 6 மணிக்கு அரைச்சோமா, இப்போ சாயந்தரம் 4 மணிக்கு இது அந்த மாவு அப்படியே புளிச்சிச்சு. இப்போ நான் இட்லி ஊற்றிருக்கேன். ஈவினிங்க்கு நான் 5 மணிக்கு இப்போ இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் எப்பயும் நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி தான். இது புளிச்ச மாவு அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம அரிசி சேர்க்கலை.
உளுந்து சேர்க்கலை, வெந்தயமும் சேர்க்கலை, சோடா உப்பு சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலை. வெறும் பாசி பயிறு கடலை பருப்பு மட்டும் ஊற வச்சு அரைச்சி அதை வந்து புளிக்க வச்சுருக்கோம். இப்போ நம்ம நைட் ஊற சாயந்தரம் 4 மணிக்கு நீங்கள் ஊற வச்சிங்கன்னா நைட்டு அரைச்சி நம்ம காலை இட்லி ஊற்றிடலாம். Protein rich idli, வெயிட் லாஸுக்கு இட்லி. இது நீங்கள் சட்னி, சாம்பார் பொடி எது வேணாலும் செய்யலாம். இல்லை உதுத்து உப்புமா செய்யலாம். இந்த இட்லியும் சரி, காலை உடனே ஊற்றின இட்லியும் சரி, நான் செய்த இந்த புட்டு வகை இல்லாமல் வெங்காயம், பச்சை மிளகாவோ இல்லை மோர் மிளகா தாளித்து உதுத்து உப்புமாவாக செய்யலாம். நான் ஒரு புதினா சட்னியோட பாருங்கள் கலர் எப்படி இருக்குது, இட்லி பாருங்கள் எப்படி ஓட்டை ஓட்டையாக அவ்வளோ ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக சாப்பிடலாம். 6 நாளுமே உங்களுக்கு நல்லா சாப்பிட முடியும். எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ட்ராவலுக்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருக்குமே உபயோகமான ஒரு அரிசி இல்லாத வெயிட் லாஸுக்கும் நல்லது, ஹெல்த்தியான ஒரு இட்லி. ஒரு கலர் இப்போ எல்லோ இட்லி அப்படி குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கலாம். ஸோ கலர் சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, இட்லி குழந்தைகளையும் சாப்பிட வைக்கலாம். ஒரு ஹெல்த்தியான ரெசிபியை கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் எல்லா வயதுக்கும் ஸ்டேஜுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செய்து பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. என்னுடைய பிளேலிஸ்ட்டை பாருங்கள், இட்லி ரெசிபிஸ், புட்டு பாருங்கள், செய்து பாருங்கள். நன்றி.